திருச்சியில் நடைபெற்ற தேசிய அளவிலான யோகாசன போட்டியில் வெற்றி பெற்ற மயிலாடுதுறை மாவட்ட மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. 7வது தமிழ்நாடு தேசிய அளவிலான யோகாசன போட்டி 2025 திருச்சி PVM global பள்ளியில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடைபெற்றது. பல்வேறு மாநிலங்களில் இருந்து 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக நடராஜபுரம் கனகா அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியிலிருந்து 6 மாணவர்கள் மற்றும் 2 தனியார் பள்ளிகளிலிருந்து 4 மாணவர்கள் என மொத்தம் 10 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் 4 தங்கப்பதக்கம் மற்றும் 6 வெள்ளிப் பதக்கங்களை வென்றனர். மேலும் தேசிய அளவிலான போட்டியில் வெற்றி பெற்றதற்காக இந்த மாணவர்களுக்கு மத்திய அரசு பணிக்கான ஃபார்ம் 2 சான்றிதழும் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நடராஜபுரம் கனகா அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. பள்ளி தாளாளர் வசந்தி, தலைமை ஆசிரியர் பொற்செல்வி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அறம்செய் அறக்கட்டளை நிர்வாகிகள் ராகவசிவா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாராட்டு தெரிவித்தனர். இதில் மாணவ மாணவிகள் தேசிய விருது பெற்ற போது செய்த ஆசனங்களான விருச்சிகாசனம், சிரசாசனம், ஹலாசனம், பட்சிமோட்சாசனம், மயூராசனம், வஜ்ராசனம் உள்ளிட்ட கடினமான ஆசனங்களை இலகுவாக செய்து காட்டி அசத்தினர்.
எங்கள் பள்ளியில் சிறப்பு வகுப்புகள், அதாவது தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். அதே சமயத்தில் கல்வி வசதிகள் நிறைய ஏற்படுத்தி தருகின்றோம். சிறப்பு ஆசிரியர்கள் யோகா, சிலம்பம், ஸ்போக்கன் இங்கிலீஷு, கீபோர்டு அந்த மாதிரி நிறைய பசங்களுக்கு ஒரு ரெக்ரியேஷன் கொடுக்கறதுக்காக, அதே சமயத்தில் அந்த கல்வியை நல்லா ப்ரமோட் பண்ணணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு. எங்கள் அளவில் எங்களுடைய பள்ளி மாணவர்கள் சமீபத்தில் திருச்சியில் நடந்த நேஷ்னல் லெவல் யோகா போட்டியில் கலந்து கொண்டு தங்க பதக்கங்களும் வெள்ளி பதக்கங்களும் வென்று வந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் எங்களுடைய ஆசிரியை திருமதி ரம்யா, யோகா MSc yoga அவர்கள் எங்களுடைய சிறப்பாசிரியை மிக அருமையாக இந்த பள்ளியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். அதற்காக இந்த ஆசிரியர்களுக்காகவும் எங்களுடைய தலைமை ஆசிரியர் மிகுந்த உழைப்பை இங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் எங்களுடைய ஆசிரியர்களும் மிகுந்த ஒரு ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த பள்ளி நடத்தி சென்று கொண்டிருக்கின்றோம். கட்டமைப்புகளுக்காக சில வேலைகள் நிறைய இருக்குது. அதை கொஞ்சம் ஏற்படுத்தி எனக்கு அரசாங்கம் கொடுத்தாங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய வாய்ப்புகளையும் தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக அதை கொண்டு செல்கின்ற ஒரு நிலைமையும் எங்களுக்கு ஏற்படும். இந்த விஷயத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இது எங்கள் எல்லாருக்கும், இங்கே வந்திருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர்களுக்கு, பொதுமக்களுக்கு, வெற்றி பெற்ற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.